இந்தியாவை காங்கிரஸை விமர்சிப்பார்கள். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார்? உங்களுக்கு தெரியும். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா?
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறோம். தொகுதிகளுக்காகவா, பதவிகளுக்காகவா? இல்லை என்று நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதான் தெரியுது, செருப்படி வாங்குறது, ரெண்டு மூணு சீட்டுக்கு முட்டிக்கால் போடுறது, சொந்தமா சுயமா தன்மானத்தோடு நினைக்கிறத பேச முடியல. அப்புறம் எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி எங்க போய்
அந்த பெயர் இயேசு கிறிஸ்துவைத்தான் குறிக்கும். ஈசன் என்பதுதான் இயேசு என்று ஆகியிருக்கிறது. அதுதான் ஜீசஸ் என்று மருவி இருக்கிறது. எனவே கிறிஸ்தவம் என்பது தமிழர்களின் இந்து மதம்தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
அவர் சாதி வெறி பிடிச்சவர்னா இவர் வந்து எந்த சாதிக்கு வந்து இந்த பறையர் குடின்ற ஒரு ஒரு இதை வச்சுதானே இவர் அரசியலே பண்றாரு.
ஆமா ஆமா.
இவருக்கு வந்து ஆஹ், இவர் சாதி மக்களுக்காக என்ன பேசிட்டாலும் அது பொதுத்தன்மையா எடுத்துக்கிடணும். ஆனா ராமதாஸ் ஐயா வந்துட்டு அந்த ஒரு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு ஒன் இயர் அப்படின்னு பேசிட்டா உடனே சாதி வெறி ஆயிடும். எப்படி என்னங்க அது?